Friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம மல்லி கையும் களவுமா வசமா சிக்கிக்கிட்டாங்க இல்லையா, இதை பயன்படுத்தி இந்த சுடர் வந்து செருப்பை கழட்டி எல்லார் முன்னாடியும் அடிக்கிறாங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். உண்மையிலுமே வந்து மல்லி பாவங்க, எல்லார் முன்னாடியுமே வந்து நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் மல்லி வந்து போராடினாங்க. கடைசியில வந்து நல்லது பண்ணா எப்போதுமே வந்து கெட்ட பேர் தானே கிடைக்கும். இப்ப மல்லிக்கும் வந்து அதே சூழ்நிலை தாங்க. நல்லது பண்ண போய் இப்ப கெட்ட பேர் எடுத்திருக்காங்க. கெட்ட பேர் எடுத்தது மட்டும் இல்லாம இந்த வீட்டை விட்டே போற சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சு. ஏன்னா வந்து இப்ப மல்லியால தப்பிக்கவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா சுடர் உண்மையால செம விஷங்க. எப்படி போனா எப்படி வந்து மல்லியை மடக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மல்லியை மடக்கிட்டு இப்போ ராஜி கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்குமே மல்லிக்கிட்ட பதிலே இல்லை. மனோகர் பதில் சொல்ல வந்தாலும் நீங்க பதில் சொல்லாதீங்க, மல்லி சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னா மல்லியை கேட்டா மல்லிக்கிட்ட ஒரு துளி பர்சன்டேஜ் கூட வந்து ஆன்சரே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லா உண்மையுமே சொன்னதுனால அதிர்ச்சியில போய் இருக்காங்க. அப்பதான் வந்து நம்ம மல்லி அமைதியாவே இருக்காங்க. அப்பதான் சுடர் சொல்றாங்க, நான் சொன்னேன்னா இவ என்னை கொலை பண்ணதான் பாக்குறா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, ஆமாக்கா இவ உன்னை கொலை பண்ணதான் பாத்துக்கிறா, விஜய் மாமா வரட்டும் இவளை ஒரு கை பாத்துரலாம், இதுக்கு மேல வந்து இவ வந்து இங்க இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து பயமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல மல்லிக்கு. என்னடா இது இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே, இவ யாருன்னு நிரூபிக்க போய் கடைசியில வந்து நம்மளே குற்றவாளி ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் மல்லிக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இவ ஏதோ டிராமா ஆடி இருக்கா, அதனாலதான் வந்து விஜயும் சுடர் பேச்ச கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி மல்லிக்கு புரிய வர அப்பதான் ராஜி சொல்றாங்க. உன்னால வந்து ராஜி வந்து சொல்றாங்க மல்லிகிட்ட, உன்னால இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா, சுடர் வந்து சாக போயிட்டா, அவ மட்டும் செத்து இருந்தா நீ ஜெயில போயிருந்திருப்ப, இப்ப நீ உயிரோட இருக்கிறது அவ போட்ட பிச்சை வாழ்க்கை தான், அவ ஜஸ்ட் மிஸ்ல இந்நேரம் வந்து செத்துருப்பா அப்படின்னு சொல்லுவேன். மல்லிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நீ பண்ண டார்ச்சர்னால அவ மன உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கு மாட்டவே போயிட்டா, விஜய் தான் வந்து சமாதானப்படுத்தினாரு, விஜய் வரட்டும், விஜய் வந்ததுக்கு அப்புறம் தாண்டி உனக்கு இருக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லவுமே அப்பதான் மல்லி யோசிக்கிறாங்க, ஓ இவ இந்த மாதிரி போயிட்டு விஜயை வந்து மடக்கியிருக்கா, அதனாலதான் வந்துட்டு விஜய் வந்து நம்பியிருக்காரு, இப்ப நம்ம என்ன பண்றதுனே செய்வதறியாம வந்து முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. உண்மையிலுமே மல்லி பாவம் நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மல்லி இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா அதையுமே வந்து லைக் பண்ணிட்டு சொல்லிட்டு போங்க. அப்பதான் வந்து சுடர் வந்து மல்லியை பார்த்து, செத்தடி நீ, இதுக்கு மேல நீ என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. மல்லி ஒன்லி சைலண்ட், மல்லியால எதுவுமே பேசவும் முடியல போகவும் முடியல. மல்லி வெறும் அமைதியை மட்டுமே வந்து கையாண்டுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து நம்ம மல்லி வந்து நினைக்கிறாங்க, நம்ம இந்த வீட்டை விட்டே போயிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறதுக்கு பதிலாக நம்மளே வீட்டை விட்டு போயிடலாமா அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் ராஜி வந்து சுடர் ரேணுகா உனக்கு என்ன பண்ணா மனசு ஆறுமோ நீ அதை பண்ணு, நாங்க உனக்கு சப்போர்ட்டா இருப்போம், உன் மனசுக்கு இப்ப கண்டிப்பா வந்து ஒரு ஆறுதல் தேவை. ஏன்னா நீ ரொம்பவே வந்து மனதளவுல ரொம்பவே வந்து உடஞ்சி போயிட்ட, ஏற்கனவே நீ மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்க, எல்லாமே வந்து உனக்கு ப்ராப்ளமா இருந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல உன்னை இந்த மாதிரி பண்ணது ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. அதனால நீ மல்லியை என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்றாங்கன்னா, ஐயோ இவ என்ன பண்ண போறான்னு தெரியலையே, சும்மாவே வந்து கால் ஆடுவாளே, இப்ப காலில் சலங்கைய வேற கட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து மல்லி வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து சுடர் யோசிக்கிறா, ஆகா இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, நம்மள பயமுறுத்துனதுக்கு நம்ம பயத்துல தலை தெறிக்க ஓடுனதுக்கு இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணுமே அப்படின்ற மாதிரி மல்லி வந்து சுடர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறா. அப்பதான் வந்துட்டு சொல்றாங்க ராஜிக்கிட்ட, நான் சொல்லுவேன், ஆனா நீங்க அதை யாருமே வந்து கேட்கவும் மாட்டீங்க, போகவும் மாட்டீங்க, நீங்க அதை ஒத்துக்கவும் மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் இல்ல ரேணு, நீ என்ன பண்றியோ தாராளமா பண்ணு ரேணுகா, நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் வந்துட்டு அந்த நிஷாவும் சொல்றா, அக்கா நீ என்ன வேணா பண்ணு, இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறியா தள்ளு, என்ன வேணா பண்ணுக்கா அப்படின்னு சொல்லும்போது, இவளை என் காலில் கிடக்குற செருப்பு கழட்டி அடிக்கணும், அப்பதான் என் மனசு ஆறுதலா இருக்கும்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து திகச்சு போயிடுறாங்க. ஏன்னா மன வளர்ச்சி குன்றிய ஆளுன்ற மாதிரியே இவ பண்ண மாட்றா. ஒரு சில இடத்துலலாம் அவங்க அதை நோட் பண்றாங்க. மல்லிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. உடனே மனோகர் வந்து அப்பெல்லாம் செய்ய முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது ராஜி வந்து அதான் மல்லியை அசிங்கப்படுத்தினாதான் எல்லாருக்குமே பிடிக்குமே. அப்பதான் ராஜி சொல்றாங்க, தாராளமா பண்ணு, இது பண்ணாதான் உன் மனசு அமைதி அடையும், நீ தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்னா பண்ணு, நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்லுவோமே அப்ப நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவ முடிவுக்கு வர்றா. உடனே வந்து மனோகர் சொல்றாரு, அதெல்லாம் பண்ணக்கூடாது ராஜி, என்ன ராஜி இப்படி பண்ணிட்டு இருக்க, சொல்லு, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு, வேற ஏதாவது வேணா தண்டனை கொடுக்க சொல்லு, அதுக்குன்னு என்ன செருப்பு கழட்டி அடிக்கிறது, இதெல்லாம் என்ன நல்ல பழக்கமா அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்க இதுல தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி ராஜி சொல்லிடுறாங்க. இது கொஞ்சம் கூட நல்லா இல்லைன்னு சொல்லும்போது, இதுல நீங்க தலையிடாதீங்க, அவளுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணட்டும், நீங்க ஏன் அதுல தலையிடுறீங்கன்னு கேட்கும்போது மல்லியும் அமைதியாவே இருக்காங்க. அப்பதான் வந்து மனோகர் சொல்றாங்க, மல்லி சொல்லு சொல்லு, அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லு, வேற ஏதாவது தண்டனை கொடுக்க சொல்லு, செருப்பாலெல்லாம் அடி வாங்கிட்டுலாம் இருக்காத மல்லி அப்படின்னு சொல்லவுமே மல்லியால் சுத்தமாக பேச முடியல. மல்லிக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் வந்து திக்கு முக்காடிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. விடுங்க அண்ணன், அவங்க அடித்தாதான் ஆறுதலாக அடிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. மனகு ரொம்ப வந்து மனசளவில் உடஞ்சி போயிட்டாரு. என்னடா இது, ஒரு நல்லது பண்ணணும்னு போயிட்டு இந்த பிள்ளைய இந்த பாடுபடுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. கடவுளே, இதை எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்து, மல்லி ஒரு தப்புமே பண்ணாதவ, அவளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை எல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்க ரேணுகா, என்ன உங்களுக்கு அடித்தாதான் மனசு ஆறும், அடித்தாதான் நீங்கள் வந்து சூசைட் பண்ண மாட்டீங்கன்னா அடிங்க, ஆனால் கடவுள்னு ஒருத்தவர் இருக்கார், யாருக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன கொடுக்கணுமோ கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம மல்லி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பிரச்சனையும் பண்ணிட்டு எப்படி தான் இவ இப்படி இருக்காளோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சுடர் வந்து சாவுடி அப்படின்னு சொல்லிட்டு காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து கன்னத்தில் பல்லார் பல்லார்னு லைட்டாக கூட அடிக்கலைங்க, பல்லார் பல்லார்னு அடிக்கிறாங்க. உண்மையிலுமே வந்து மல்லி ரொம்பவே பாவம். அடிச்சடியில் கன்னம்லாம் வீங்கி போய் ஒரு கன்னத்தில் ரத்தமே வர ஆரம்பிக்குது. மல்லி ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இதுக்கு மேலே நம்ம எதுக்காக வாழணும், எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க மல்லி. மல்லி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் வந்து மல்லிக்கு என்ன கொடுமைகளாக நடக்க போகுது, இதுலேருந்து மல்லி எப்படி மீண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா தான் மல்லியில் உள்ள அடுத்தடுத்த அப்டேட்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.